ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தல் திமுகவுக்கும் அதிமுகவுக்கும் மோஸ்ட் சேலஞ்சிங் தேர்தலாக இருக்க போகுது. இப்போ தளபதி விஜய் கொஞ்ச நாளாகவே கரூர் சம்பவத்துக்கு அப்புறமா அமைதி காத்துட்டு வராரு. ஸோ இந்த அமைதி எதிர்கட்சிகளுக்கு, அதாவது டிவிகேவோட எதிர்கட்சிகள் நம்ம சொல்லலாம், திமுகவுக்கு கொஞ்சம் பலத்தை கொடுத்த மாதிரியும் ஆறுதலை கொடுத்தது மாதிரியும் இருக்குது. அவங்க கொஞ்சமே ஓவர் கான்ஃபிடென்ட்ல தான் இருக்காங்க. விஜயை ஓரளவு நம்ம ஓரம் கட்டிட்டோம், விஜயால ஆபத்து இருக்காது அப்படின்னு நினைக்கிற சூழ்நிலைக்கு அவங்க வந்துட்டாங்க. ஆனால் தொடர்ந்து இந்த நிலைமை இருக்குமா அப்படிங்கிறது தான் மிக முக்கியமான கேள்வி. ஏன்னா தளபதி விஜய் தொடர்ந்து இந்த மாதிரி அமைதியாக இருப்பாரான்னு கேட்டால் கிடையாது. தொடர்ந்து அவர் களத்தில் இறங்கி பணி செய்ய போகிறதா ஏற்கனவே நிறைய நியூஸ் வந்துட்டு இருக்கு. நிர்மல்குமார் அவர்களும் தெரிவிச்சிருக்காங்க, அடுத்த வாரத்திலிருந்து அவரோட சுற்றுப்பயணத்தை தொடங்குறதுக்கு வாய்ப்பு இருக்கிறதா. ஸோ அப்படி வந்தால் மறுபடியும் தளபதி விஜய்க்கு பழைய மாதிரி ஒரு பீக் வருமா அப்படிங்கிற கேள்வியும் இருக்கு. ஸோ இதை நம்ம மொத்தத்தில் கூட்டி கழிச்சு பார்த்தா ரெண்டாயிரத்தி இருபத்தாறு எலெக்ஷனில் யார் ஜெயிப்பா அப்படிங்கிறத ஈஸியாக கண்டுபிடிக்க முடியும். மொத்தத்தில் எல்லாருக்கும் ஏற்கனவே தெரிஞ்ச ஒரு விஷயம், கூட்டணி கட்சிகள் இல்லாமல் திமுகவால் எப்பவுமே ஜெயிக்க முடியாது. அதனால தான் அது தன்னோட கூட்டணி கட்சிகளை எப்பவுமே இழுத்து பிடிச்சிக்கிட்டு அவங்கள ரொம்பவே அன்போடு அரவணைச்சிட்டே இருக்கும். வேற எதுவும் பண்ண மாட்டாங்க. ஏன்னா ஏதாவது சொல்லி போயிட்டாங்கன்னா இவங்களுக்கு நம்பர் காலி. ஸோ அதே மாதிரி மிக முக்கியமான கூட்டணி கட்சியை சொல்லணும்னா காங்கிரஸ். ஸோ வர்ற எலெக்ஷனில் காங்கிரஸ் ஒரு பெரிய ரோல் பிளே பண்ணும். எப்படின்னா, காங்கிரஸ் எந்த கட்சி கூட கூட்டணி இருக்குதோ அது ஆட்சி அமைக்க அதிகமான வாய்ப்பு இருக்கு. அதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, காங்கிரஸ் எப்பவுமே முன்னாடி இருந்த கட்சி தான். ஸோ இந்த அதிமுக திமுக கம்பேர் பண்ணும்போது காங்கிரஸோட ஒரு பெரிய சதவீத வாக்கு எப்பவுமே எந்த கட்சிக்காக இருந்தாலும் ஒரு பலமாக தான் அமையும். ஒருவேளை தளபதி விஜய் கட்சியில் ராகுல் காந்தி அவர்கள் ஜாயின் பண்ணுறதுக்கு ஒரு சான்ஸ் இருக்கிறதா அரசியல் நிபுணர்கள் பேசிக்கிறாங்க. ஸோ இந்த மாதிரி காங்கிரஸ் டிவிகே கூட சேர்ந்துனா மிக ஓப்பன், அதாவது சாதாரணமாகவே எல்லாருக்குமே தெரிஞ்சிடும் நிச்சயமாக டிவிகே தான் ஜெயிக்கும் அப்படின்னு. அப்படி காங்கிரஸ் டிவிகேல வராத பட்சத்தில் ஏடிஎம்கே கூட தொடர்ந்து அதோட கூட்டணி இருக்குமானா ஃபைட்டு கொஞ்சம் தீவிரமாக இருக்கும். யார் ஜெயிக்க போகிறா அப்படிங்கிற டிபேட்டு ரொம்ப அதிகமாக வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. எப்படி பார்த்தாலும் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு எலெக்ஷன் திமுக இப்போ நினச்சிட்டு இருக்கிற மாதிரி ரொம்ப ஈஸியாக எதையும் பண்ண முடியாது அப்படிங்கிறது தான் காட்டுது. ஏன்னா தளபதி விஜய்க்கு எதிராக இவங்க நிறைய கருத்து, அதாவது கரூர் சம்பவத்தை விட்டு நம்ம பார்த்தாலும், கரூர் சம்பவத்தை பேசாமல் பார்த்தாலும் இந்த திமுக, நீங்கள் நிறைய பேர் கேள்விப்பட்டிருப்பீங்க, பதினேழு கோடி ரூபா தளபதி விஜயை பற்றி மோசமாக பேசவும் திட்டுறதுக்குமே செலவு பண்ணியிருக்காங்க இந்த திமுக. இது மட்டும் இல்லாமல் பர்சனல் அட்டாக் பண்ணுறது, அவரோட ஃபேமிலியை பற்றி பேசுறது, இந்த மாதிரி ஏகப்பட்ட பொய் பிரச்சாரங்களை கட்டவிழ்த்து விட்டுருக்கு திமுக.
அதுக்கு ஒரே ஒரு காரணம் தான், விஜய் எப்படியாவது ஓரங்கட்டி ஆகணும் அப்படிங்கிறது தான். ஆனால் முக்கியமாக நடந்துட்டு இருக்கிற விஷயம் கொஞ்சம் விசித்திரமாக இருக்குது. மக்கள் மத்தியில் தளபதி விஜயோட ஆதரவு அதிகமாயிட்டே போகுது. இதுதான் திமுகவுக்கு அதிக குடைச்சலை கொடுக்குது. தொடர்ந்து திமுக தான் பல சர்வேக்களை பண்ணுது. டிவிக்கு எந்த சர்வேயும் பண்ணலை. திமுக பல சர்வேக்களை தொடர்ந்து பண்ணிட்டே வருது. எல்லா சர்வேலையும் டிவிகேக்கு அதிக இடங்கள் வெல்றதுக்கு வாய்ப்பு இருக்கிறத மாதிரி தான் அது காட்டிக்கிட்டே வருது. அதனால தான் அவங்க அந்த பொய் பிரச்சாரங்களை நிறுத்தாமல் இன்னும் அதிகமாகிட்டே போகிறாங்க. ஒரு சர்வே பண்ணுவாங்க, அந்த சர்வேல ஒரு மோசமான ரிசல்ட் வரும். அதாவது டிவிக்கு அதிக இடங்களை ஜெயிக்கிற மாதிரி ரிசல்ட் வரும்போது இவங்களுக்கு கோவம் வருது. ஸோ என்ன பண்ணுறாங்க, பொய் பிரச்சாரத்தை கூட்டுவாங்க, மறுபடியும் சர்வே பண்ணுறாங்க, மறுபடியும் அவருக்கு டிவிக்கு சாதகமாக வருது, மறுபடியும் விஜய் மேலே பொய் பிரச்சாரத்தை கூட்டுறாங்க. இப்படி கூட்டி கூட்டி கட்டுக்கடங்காமல் திமுகவோட பொய் பிரச்சாரம் போயிட்டுருக்கு. அதே நேரத்தில் தளபதி விஜய்க்கான மக்கள் சப்போர்ட்டும் கட்டுக்கடங்காமல் போயிட்டுருக்கு. ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் போட்டி வேணா கடுமையாக இருக்கலாம், ஆனால் ஜெயிக்கிறது தளபதி விஜய் தான். அது மட்டும் இல்லாமல் தமிழக மக்கள் ஒவ்வொருவரோட கடமை இந்த திமுக அரசுக்கு தோல்வியை பரிசாக கொடுக்கணும்.